மீண்டும் கர்ஜித்த கிழட்டு சிங்கம் யுவராஜ் சிங். ஆஸ்திரேலியாவை கதற கதற வேட்டையாடிய யுவி. ரிட்டையர்டு மாஸ்டர்களை வைத்து நடத்தப்படும் கிரிக்கெட் தொடரை இந்தியா நடத்தி வருகிறது. இந்த தொடரில் ஏழு நாடுகள் பங்கு பெற்று விளையாடி வருகிறது. வயதானாலும் நாங்கள் சிங்கங்கள்தான் என எதிரணியினரை கதற கதற வேட்டையாடி இறுதிப் போட்டிக்கு சென்று விட்டார்கள் இந்திய மாஸ்டர்கள். இந்த தொடரில் சச்சின், யுவராஜ் சிங், இர்ஃபான் பதான், பின்னி போன்ற சீனியர் வீரர்கள் அபாரமாக விளையாடி வருகிறார்கள். பதினாறாம் தேதி நடக்க உள்ள இறுதிப் போட்டியில் மேற்கிந்திய அணிகளுடன் இந்திய அணி மோத உள்ளது. இரண்டு அணிகளுமே சமமான பலத்தில் இருப்பதால் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதில் பெரிய எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. ஏற்கனவே நடந்து முடிந்த அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலிய மாஸ்டர்கள் அணியை விரட்டி அடித்தது இந்தியா. இந்த போட்டியில் அபாரமாக விளையாடிய யுவராஜ் சிங் முப்பது பந்துகளை சந்தித்து ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்து அசத்தினார். இதில் ஒரு பவுண்டரி மற்றும் ஏழு சிக்சர்களும் அடங்கும். ஓப்பனிங் இறங்கி விளையாடிய சச்சின் தன் பங்கிற்கு முப்பது பந்துகளை சந்தித்து நாற்பத்தி ரெண்டு ரன்களை எடுத்தார். இந்திய அணி இருபது ஓவர்களில் இருநூத்தி இருபது ரன்கள் குவித்தது. பின்னர் ஆடிய ஆஸ்திரேலிய மாஸ்டர் அணியினர் நூற்றி இருபத்தி ஆறு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து படுதோல்வி அடைந்தனர். இந்த போட்டியில் யுவராஜ் சிங் அடித்த ஏழு சிக்சர்களும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இருபது ஓவர் உலகக்கோப்பையில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக ஸ்டூவர்ட் போர்டு பந்தில் தொடர்ந்து ஆறு சிக்சர்கள் அடித்ததை ஞாபகப்படுத்தியுள்ளது. வயதானாலும் சிங்கம்தான் என்பதை ஒருமுறை மீண்டும் நிரூபித்துள்ளார் யுவராஜ் சிங்.